ammavin thendral Tamil சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய தேவாரம் முதலாம் திருமுறை. திருச்சிற்றம்பலம். திருமூக்கீச்சரம் உறையூர்னு அழைக்கப்படுறது. திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளியது பார்க்குறோம் விளக்கத்தோட. திருச்சிற்றம்பலம். சாந்தம் வெந்நீர் என பூசி வெள்ளம் சடை வைத்தவர். காந்தளரும் விரலேழை ஓடிய காரணம் ஆய்ந்து கொண்டாங் கரியன் நிறைந்தா வரங்கொலோ வேந்தன் முக்கிச் சரத்தடிகள் செய்கின்றதோர் மெய்யம்மையே. திருநீறு பூசி கங்கை அணிந்தவர் சிவனார். உமை அம்மையுடன் திருநடனம் புரிபவர். அவர் முச்சரத்தின் மெய்மை தருபவர். வெண்டலையோர் கலனாம் பழி தேர்ந்து விரிசடை கொண்டலாரும் புனல் சேர் துமையமலோடு கூட்டமாட விண்டவர் தம் மதியெய்த பின் வேனில் வேல் வெண்தெழல் கண்டீர் முக்கிச் சரத்தெம் அடிகள் செய் கன்மமே. பிச்சை பாத்திரம் கையிலும் கங்கை சடையிலும் ஒரு பாகம் உமைக்கும் தந்து முப்புறத்தையும் மன்மதனையும் எரித்து பின்பு உயிர்த்தெழுமாறு செய்தவர். இந்த திருவிளையாடல் புரிபவர் முக்கீச்சர ஈசனார். மறுவலார் தம் மதிலெய்த தூம்மானும் மதலையை உருவிலார் வெறியூட்டியதும் உலகுண்டதால் செருவிலாரும் புவி செங்கயலானை இனன் செய்த பொருவின் முக்கிச் சரத்தெம்மடிகள் செய்யும் பூசலே. முப்புறத்தை சாம்பலாக்கியவர். மன்மதனை உருவமற்றவராக திரியச் செய்த தலையன் கோச்செங் சோழன் திருப்பணி செய்த முக்கீச்சரத்தில் வீற்றிருக்கிறார். அன்னமன் நடைநட சாயலோடு அழகெய்தவே மின்னயன கடை கங்கையால் மேவிய காரணம் தென்னன் கோழி எழில் வஞ்சியும் ஓங்கு செங்கோலினன் மன்னன் முக்கிச் சரத்தடிகள் செய்கின்ற தோர் மாயமே. உமையொரு பாகம் விளங்க சடையில் கங்கையை வைத்த காரணம் சேர சோழ பாண்டியர்களை போற்றி புகழ் பாடும் முக்கிச்சரத்தில் வீற்றிருக்கும் ஒரு மாயை போல உள்ளது. விடமுனார் அவர் வழல் வாயதோர் பரம்பரை விக்கியே நடனமுடர்வார் வழலாடுவார் பேயோடு பேயோடு நன்னிருள் வடமன் நீடு புகழ் பூழி என்றனை வன் கோழி மன்னடன் மண் முக்கிச் சரத்தடிகள் செய்கின்றதோர் சரமே.
பாம்பை கட்டி தீயை ஏந்தி பேய் கூட்டத்துடன் நடனமாடி பாண்டியர்களும் போர் முக்கிச் சரத்துக்கு தலைவனான இறைவன் இயல்புகள் இவை. வெந்த நீரு மெய்யீர் பூசுவாரடர் வீங்கருள் வந்தனர் வலை களைவதும் கொள்வதும் இங்குமொரு மாயமாம் அந்தமானான தன்னேரியன் செம்பியனாக்கிய எந்தை முக்கிச் சரத்தடிகள் செய்கின்ற தோரகமே. திருநீறு பூசி இடுகாட்டில் நடனம் புரிபவர். அவர் எனக்குள் புகுந்து அவரை நினைத்து உருகும்படி செய்து நிலைக்குமாறு செய்து வளையல்கள் கழற்றும்படி செய்தது விந்தையே. அறையிலான் கலையில்லாவனோடு பெண்ணுமாய் உரையிலார் வழலாடுவார் என்றலார் காண்மினோன் விரலவார் தம் மதிமூன்றுடன் வெவ்வழலாக்கினான் அரையன் முக்கிச் சரத்தடிகள் செய்கின்ற தோரச்சமே. இடுப்பில் துணியை கட்டாது கௌபீனத்தை காண்டவர். ஆண் பெண் உருவினன், சொல்லை கடந்தவன், தீயை கொண்டவன், பற்றற்றும் விளங்குபவன், முப்புறத்தை அழித்து முக்கீஸ்வரம் வந்தவன். ஈர்க்கு நீர் செஞ்சடை கேற்றதும் கூற்றை உதைத்ததும் கூர்க்கு நன் மூவிலை வேல்வலன் ஏந்திய கொள்கையும் ஆர்க்கும் வாயன் அரக்க நுரத்தை நெறித்த உடல் மூர்க்கன் முக்கிச் சரத்தடிகள் செய்யா நின் மொய்பாதமே. கங்கை அணிந்தவன் மார்க்கண்டேயனுக்காக யமனை உதைத்தவன், சூலத்தை ஏந்தியவன், ராவணனின் வலிமையை அடக்கியவன், முக்கிச் சரத்தில் அருள்பவன், நீரலாரும் மலர்மேல் உறைவான் நெடுமாலுமாய் சீரலம் கழல் தேட மெய்த்தீ திரளாயினன் சீரினால் அங்கொளிர்தென்ன வன் செம்பியன் வில்லவன் சேரு முக்கிச் சரத்தடிகள் செய்கின்றதோர் செம்மையே. நான்முகனும் திருமாலும் காண முடியாமல் நின்ற ஈசன் புகழ்மிக்க பாண்டிய சேர சோழ மூவரும் தொழுமாறு முக்கிச் சர அடிகளாக நின்றார். வெண்புலான் மார்பிடு துகிலினார், வெற்றரை உழல்பவர், உண்பினாலே உரைப்பார் மொழியூன மனநாக்கினான் ஒன்புலால் வேன் மிக வல்லவன் நோம் கெழில் கிள்ளி வளர் பண்பின் முக்கிச் சரத்தடிகள் செய்கின்றதோர் பச்சையே. சாக்கியரையும் சமணரையும் ஊனமாக்கியவர் ஈசன். அவர்களை வென்று புகழ்மிக்க கோச்சட் சோழனால் திருப்பணி செய்யப்பட்டவர் முக்கிச் ஈசனார். மல்லையார் மும்முடி மன்னர் முக்கிச் சரத்தடிகளை செல்வராக நினையும்படி சேர்த்திய செந்தமிழ் நல்லாராய் வாழ்பவர் காழியுள் ஞான சம்பந்தன் சொல்ல வல்லார் வானுலக ஆளும் வல்லவரே. மூவேந்தர்கள் முக்கிச்சரத்தில் உள்ள இறைவனை செல்வந்தராக்க முயன்றதைக் கண்டு செந்தமிழ் பாடும் சம்பந்தர் அதை திருப்பதிகமாக பாட அதை பாடியவர்கள் தேவலோக பதவியை அடைவார்கள். திருச்சிற்றம்பலம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.